அருமையாக மக்கள் தொடர்பு துறையில் இருந்து பணியாற்றுக்காக பரிசு பெற்றவங்க. யுவஸ்ரீ கலாபாரதி விருது வாங்கியிருக்காங்க. சுவாமி விவேகானந்தர் விருது வாங்கியிருக்காங்க. அவங்கள உங்களை அறிமுகப்படுத்தல ரொம்ப நான் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். அதுக்கு அதுக்கடுத்து முனைவர் மா ராசலட்சுமி, எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி. அவங்க வந்து நெட்டு நேஷனல் எஜுகேஷனல் டெஸ்ட்னு சொல்லுவாங்க, தேர்ச்சி பெற்று உதவி பேராசிரியராக இருக்காங்க. இவங்க வந்து விருதுநகர் மாவட்டம் குன்னூர், கவிஞரும் கூட, நல்ல பட்டிமன்ற பேச்சாளர். அதனால் காலத்தின் அருமை கருதி, ஏன்னா அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நிறையா பேர் பேச வேண்டியிருக்கு. அவங்களெல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல மிக்க மகிழ்ச்சி என்று சொல்லி ஒரே ஒரு சின்ன அறிமுகத்தோடு அந்த பட்டிமன்றத்தை தொடங்குகிறேன். மனிதனுடைய தோற்றத்தை வந்து நிறையா நூல்களில் அறிஞர்கள் எழுதியிருக்காங்க. மானுடவியல், ஆந்த்ரோபாலஜி, இனவரவியல், எத்னோகிராஃபி, இன்னும் வந்து நீங்கள் மனித குல தோற்றம், வளர்ச்சி, கற்கால நிலை என்றெல்லாம் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான நூல்கள் வந்திருக்கின்றன. சாகுல் ராங்கிருத்தியா சாரி ராகுல் சாங்கிருத்தியாயன் என்ற ஒருத்தர் வால்கா முதல் கங்கை வரை என்று ஒரு நூல் எழுதியிருப்பார். அதை படித்து பாருங்கள். மனிதன் எப்படி விலங்கிலிருந்து மனிதனாக வந்து வளர்ந்து பரிணாம வளர்ச்சி பற்றி நிலைக்கு வந்தான்னு சொல்லிட்டு, பொதுவாக வந்து மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு மூன்று வகையாக சொல்லுவாங்க. காட்டுமிராண்டி நிலை, அநாகரிக நிலை, நாகரிக நிலை. இதை பற்றியெல்லாம் நம்ம நிறையா சொல்லலாம். இப்போதைக்கு நமக்கு காலத்தின் அருமை கருதி நேரடியாக நான் தலைப்புக்கு வந்துடுறேன். ஐயன் திருவள்ளுவர் கி தமிழில் வந்து கிடைக்கக்கூடிய முதல் நூல் தொல்காப்பியம். இதனுடைய காலம் வந்து ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள், கிமு ரெண்டாயிரத்தி எழுநூறு. அங்கேயே வந்து தொல்காப்பியர் வந்து கிளவியாக்கம் என்ற ஒரு பகுதியில் ஒரு பதினெட்டு உறுப்புகளை சொல்கிறாரு. அதில் குடி, குடிமை பற்றி அருமையாக பேசுகிறார். திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளில் பதினைந்து குறள் குறள்களில் குடிகள் பற்றி எழுதியிருக்காரு. ஒரு குறளில் குடிமக்களை பற்றி, அது மாதிரி சிலப்பதிகாரத்தில், கம்பராமாயணத்தில், பெரிய புராணத்தில் என்று நிறைய குடிகளை பற்றி சொல்லிட்டே போகிறாங்க. இந்த குடி, குடும்பு, குடிமகன், குடும்பம் எப்படி வந்தது என்று ஆராய்ந்து பார்த்தால்